அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் எல்லோருக்கும் பயனுள்ள ஒரு அற்புதமான தகவல். இளம் தலைமுறை ஜோதிடர்கள் வந்து ஈஸியாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு ரகசியம். ஏன்னா இது வந்து என்ன சொன்னா மறைக்கப்பட்டு இருந்தது மறைக்கப்பட்டிருந்தது இன்னைக்கு வெளியே வர வேண்டிய விதி, இன்னைக்கு வெளியே வர வேண்டிய விதி வெளியே வந்துருச்சு. என்னது அப்படின்னா சனியை பற்றிய ஒரு அற்புதமான ரகசியம். சனீஸ்வரமான ப பகவானை பற்றிய ஒரு அற்புதமான ரகசியம். இந்த சனியை பற்றிய அற்புதமான ரகசியம்னு சொல்ல வரும்போது எல்லாமே பிறப்பால் முடிவு பண்ணப்பட்டு விட்டது. எல்லாமே பிறப்பால் முடிவு பண்ணப்பட்டு விட்டது. அப்ப பிறப்பால் முடிவு பண்ணப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி வரும்போது அதை நம்ம பார்த்துக்கிடணும். என்ன பொசிஷன்ல நம்மளுடைய பிறப்பு அமைஞ்சிருக்கு, நாம எப்படி நடவடிக்கைகளை வைத்து கொள்ள வேண்டும், எப்படி நம்ம நடவடிக்கைகளை வச்சுக்கிடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி காய் நட நகர்த்த வேண்டும் என்பதுதான் ஜோதிடத்தின் ரகசியம். அப்ப நம்ம வந்து ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு ஜாதகத்தில் இருக்கிற நிலைமை வந்து என்ன சொன்னான்னா வந்து வேற மாதிரியாக இருந்ததுன்னா எப்படி நீங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ரகசியம். அந்த வகையில் இது தொழில் சார்ந்த ஒரு அற்புதமான ரகசியம். தொழில் சார்ந்த ஒரு அற்புதமான ரகசியம். அப்ப தொழில் சார்ந்த ஒரு அற்புதமான ரகசியம் அப்படின்னு சொல்லி வரும்போது எல்லாரும் வந்து அதிகாலத்துல வந்து எல்லா ஜோதிட ஜாம்பவான்கள்ல இருந்து ஜோதிடத்தை வந்து நல்லா சொல்லக்கூடிய நபர்களாக நிறைய பேர் இருந்திருக்காங்க. இப்ப இந்த காலத்துக்குள்ள இருக்கிற விவிஐபிகள்லாம் கிடையாது. ஆதி காலத்து விவிஐபிகள் அப்ப வந்து மீடியாக்கள் இல்லை, தெரியவில்லை. மீடியாக்கள் இல்லை, தெரியவில்லை. இப்ப வந்து மீடியாக்கள் இருக்கிறது, தெரிகிறது. அந்த காலத்துல மீடியா இல்லாத நேரத்துல வந்து அற்புதமா தொழிலை பத்தி சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு விஷயம், நல்ல விஷயம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. சனி பகவான் எந்த ராசியில இருந்தாலும் சரிதான், அவர் எந்த ராசியில வேணாலும் இருக்கும், டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் இருக்கட்டும். ஆனால் சனி பகவான் எப்பயுமே முதல் மூன்று பாதத்துக்குள் இருந்தால், முதல் மூணு பாதம், இப்ப மேசத்துல இருக்காருன்னு வைங்க, அசுபதி அசுபதியில மூணு பாதத்துக்குள் இருந்தால், மூணு ரெண்டு ஒண்ணுக்குள் இருந்தால் அவன் தொழிலில் போராடுவான். ஒருதே போராடுவான்.
சனியோடைய நட்சத்திரத்துல இருந்தாலுமே அவன் தொழில போராடுவான். அப்ப ஒன்று மூதகு பாதங்களுக்கு வலிமை இல்லையா ஐயா அப்படின்னு கேட்பீங்க. ஐயா வந்து என்ன சொன்னா, அது என்ட்ரன்ஸ் ஆஃப் என்ட்ரன்ஸ் பாத, அந்த வீட்டோடைய மூணு பாதங்கள் வந்து முதல் மூணு பாதங்கள், அந்த மூணு பாதத்துக்குள்ள இருந்தால் அவர் தொழிலில் போராடுவார். அவர் ஒரு எய்ம் பண்ணி படிச்சிருப்பார், எய்ம் பண்ணி படிச்சிருப்பார். அப்ப எய்ம் பண்ணி படிச்சிருப்பாரு, ஆனால் கிடைக்காது. அவருக்கு பின்னாடி வந்து என்ன சொன்னா, போய் வந்து ஒருத்தர் படிச்சு வந்து, தம்பி டாட்டா நான் படிச்சு முடிச்சு போயிட்டேன்யா, நீ எய்ம் பண்ண வேலைக்கு நான் பின்னாடி வந்து எய்ம் பண்ணேன், படக்குன்னு வந்து எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு. என்னடா மூணு வருஷம் நாலு வருஷமா வந்து என்ன சொன்னான்னா எக்ஸாம் எழுதிட்டு இருக்கான், ஒரே வருஷத்துல எழுதி அடிச்சு வேலை போயிட்டானே அப்படிங்கிற ஒரு வேகம் வேதனை இன்னைக்கு எல்லாரும் மனிதனுக்கும் உண்டு. அப்ப நேத்துல இருந்து நானும் வந்து இந்த பதி இதை தெரிஞ்ச பிறகு தெரியும், இருந்தாலும் பிரயோகப்படுத்துவது ஏன் கஷ்டப்படுகிறார்கள்? ஒரு ஒரு நோய் வந்த பிறகுதான் வந்து மனிதன் ரொம்ப ஆர்வமா இருக்கும். ஒரு நோய் வந்துருச்சுன்னு வைங்களேன், அதை தீர்ப்பதற்கு என்ன ஆர்வம் அப்படின்னு சொல்லிட்டு என்னிடம் வந்து ஒரு கேஸ் மூன்று வருடமாக வந்து அந்த பையன் வந்து என்ன சொன்னான்னா, சப் இன்ஸ்பெக்டருக்கு ஆளெல்லாம் ஃபேட்டு கரெக்டாக நல்லா அது ஃபிட்னஸ் அதுக்கெல்லாம் பதவிக்கெல்லாம் கரெக்டாக இருப்பான். அவனுக்கெல்லாம் சரி பண்ணி மீட் பண்ணி கொடுத்து வந்து மூணு வருஷமா எழுதுறான். மூணு தடவை எழுதியும் தோல்வி. அப்படியே அதற்கு ஜோதிடத்துல பலவித சமாதானங்கள் நம்மளால சொல்ல முடியும், சொல்ல முடியாம அதை ஏற்றுக்கொள்ளும் மாதிரி சொன்னோம்னா வந்து யாருமே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதுதான் ஜோதிடம். நான் என்ன செய்வேன்லாம் சொல்ல முடியாது. என்ன காரணம் என்ன காரணத்தை நடந்தது, ஏன்னா உண்மை காரணத்தை சொல்ல முடியாது. அப்ப அவனுடைய ஜாதகத்தில் மேசத்தில் சனி, அசுவதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். என்ன பண்றது? ஊழ்வினை போய் மாட்டிக்கிட்டு வருத்தம், கவலை, கஷ்டம், இந்த தடவை நாள் போயிடுவான் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் இருந்தது. ஆனால் இந்த தடவையும் தோல்வி விட்டு விட்டான். இதற்கு நான் கடைசியில வந்து உங்களுக்கு ரெமெடி சொல்லிடுறேன், யாரும் கவலைப்பட வேண்டாம். இதே மாதிரி இப்ப வந்து என்ன சொன்னா, தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, தொழிலில் வந்து என்ன சொன்னா வந்து இன்னும் போராடி கொண்டிருக்கிறவங்க, உங்க ஜாதகத்துல சனி வந்து அந்த கட்டத்தின் ஒன்று ரெண்டு மூணு பாதம் இதுல இருந்தால் நீங்கள் கண்டிப்பா தொழிலில் போராடத்தான் செய்வீங்க. இல்லைன்னா ஒன்று ரெண்டு தொழில் ரெண்டு மூணு தொழில் பார்த்துட்டு வந்து இன்னொரு தொழிலுக்கு கடைசியில் வந்து உட்காந்துருப்பீங்க. இதான் உங்களுடைய உண்மையான நிலைமையா இருக்கும். இதுல எந்த வித மாற்று கருத்தும் யாரும் நீங்க தலையை இப்படி அசைக்க முடியாது, இது தப்புன்னு சொல்ல முடியாது, அப்படியே கரெக்டா இருக்கே அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியம் தான் இருக்கும். அப்ப இன்றைக்கு எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் எங்கள் ஃபேமிலியில் வந்து ஏற்பட்டது. உங்களுக்கெல்லாம் தெரியும், என்னுடைய ரெண்டாவது குழந்தை ஜிப்மரில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஆறு மாதம் கான்ட்ராக்ட் அப்பாயின்மெண்ட் கான்ட்ராக்ட் அப்பாயின்மெண்ட்டில் போனாங்க. அப்போ சரி முதல்ல உள்ளே நுழைஞ்சிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கொண்டு நல்லா நீட் பண்ணி வீடெல்லாம் பார்த்து வச்சாச்சு. அதுக்கிடையில் ஒரு எக்ஸாம் வைக்கான், பெர்மனண்ட் சர்வீஸ்க்கு. அப்போ பெர்மனண்ட் சர்வீஸுக்கு வைக்கிறான் வைக்கிறான் அப்படின்னு சொல்லி வரும்போது வந்து என்ன சொன்னேன்னா, குழந்தை இப்போ எழுதிடுறேன் அப்படின்னு, எழுதுங்கம்மா அப்படின்னு ஆச்சு. புதன்கிழமை தான் எழுதுச்சு. புதன்கிழமை இந்த புதன்கிழமை எழுதுச்சு. அப்போ எனக்கு வந்து என்ன சொன்னான்னா, புதன்கிழமை எழுது, செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் நான் ஃபோன் பண்ணி தொண்ணூத்தொம்போது புள்ளி ஒம்பது பர்சன்ட் வந்து உனக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா, ஏற்கனவே டியூட்டியை பார்த்துக்கிட்டு நீ கொஞ்சம் படிக்கிறதுனால உனக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் இன்புட் நல்லா கொடுத்துருமா அப்படின்னு சொல்லி. சரிங்கப்பா நீங்கள் சொல்லிட்டீங்களா நடந்துரும் அப்படிங்கிற அது நம்பிக்கை, நடந்துரும் அப்படிங்கிற ஜெயிச்சிருவோமா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து பெர்மனன்ட் சர்வீஸுக்கு அதே இதில் வந்து நீ போயிடுவ, ரெகுலர் ஸ்கேலுக்கு வந்துடுவ அப்படின்னு சொல்லியாச்சு. என்னதான் ஜோதிடராக இருந்தால் அப்பாவாக இருந்தால் மனம் பதக்கு பதக்கு பதக்குன்னு தான் இருக்கும். புதன்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணுது. அப்போ வந்து ஐம்பத்தி ஒம்பது பேர் எழுதுனதில் நான் மூணாவது நபர். Okay thank you. மத்தியானம் ரெண்டு மணிக்கு இன்டர்வியூ வைக்காங்க. இன்டர்வியூ அதே இதில் வந்து இன்டர்வியூ வைக்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டெல்லாம் உடனே குயிக்காக முடிச்சுக்கோம். அது இன்டர்வியூல நல்லா பண்ணிடுச்சு. பண்ணிட்டு வந்து என்ன சொன்னான்னா சொல்லுது, நல்லா பண்ணியிருக்கேன்ப்பா, சரி வரட்டும், நமக்கு ஒரு எண்ணம் வந்து என்ன கிடைச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கை. அப்போ ஜாதகத்தில் என்னதான் இருந்தாலும் என்ன சொன்னான்னா, ஜெயிச்சிருமா, முதல்ல ஜெயிச்சிச்சு, ரெண்டாவது வந்து சர்வீஸ் கண்டினியூ, அங்கே தான் இனிமே அங்கேயே இடம் வந்து கடைசி வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா அதே ஜிப்மரில் வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துருச்சு. அப்பங்கும்போது என்ன சொன்னோன்னா, அந்த குழந்தையுடைய சனி எங்கே இருக்கிறது, எத்தாம் பா எத்தனாம் பாதத்தில் இருக்குது அப்படிங்கிற நேற்று நைட்டு செக் பண்ணுறேன். செக் பண்ணும்போது என்ன சொன்னா மூணை தாண்டிடுச்சு. மூணை தாண்டி நாலாவது இன்னைக்கு. அப்போ மன தம்பு வந்துருச்சு, ஜெயிச்சிடணும். காலையில் எட்டரை மணிக்கு வந்து என்ன சொன்ன ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுக்குறதுக்கு போயிருக்கேன். ஃபோன் வருது, என்னடா இந்நேரம் ஃபோன் பண்ணுதுன்னு. அப்பா எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டு கிடச்சிருச்சுப்பா அப்படின்ட்டு, அப்பாயின்மெண்ட் கிடச்சிருச்சு அப்படின்ட்டு. ஜாயின் பண்ண எப்போ சொல்கிறாங்கன்னு தெரியல, அப்பாயின்மெண்ட் கிடச்சிருச்சு. அப்போ ரெகுலர் ஸ்கேலில் பதினாலு பேர் வந்து போட்டான். பத்தொம்போது வேக்கண்டில் பதினாலு பேர் போட்டான். அப்போ இதெல்லாம் ஜோதிடத்துக்குள் இருக்கின்ற ரகசியங்கள். இதை ஏன் சொல்றேன்னா, சந்தோஷத்தை நம்ம மக்கள்கிட்ட தான் பகிர்ந்துக்கிட முடியும். காலையிலேருந்து சந்தோஷம்தான். அதாவது வந்து ஒரு மனிதனுக்கு என்ன சொன்னான்னா, ஒரு இதுக்குள்ள டெம்பரரியாக உள்ள நுழையிறோம், ரெகுலரைசேஷனுக்கு வந்து வருது அப்படிங்கும்போது எல்லாருக்கும் சந்தோஷம் தானே. அது அரசாங்கத்தில் கிடைப்பது. ஆனால் அதுலேயும் வந்து என்ன சொன்னான்னா கடைஞ்சி எடுத்திருக்காங்க. மெரிட்டில் வந்து பேப்பர் எழுதுனதுல வந்து மூணாவதாக வந்ததுனால இன்டர்வியூல கழிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிருக்கான். ஏன்னா ஐம்பத்தி ஒன்பதுல பேர்ல மூணாவதாக வந்ததை இவனால கழிக்க முடியல. என்ன செஞ்சிருக்கான்னா, அவங்க அந்த ஜிப்பர்லேயே வேலை பார்த்தவங்க எழுதியிருப்பாங்களே, எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, ஜிப்பர்ல வேலை பார்த்த மூணாவது வருஷம் வந்து பிஜி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க எழுதியிருக்காங்க. அதுல ஒன்பது பேர். அவர்களுக்கெல்லாம் வந்து அவங்க காலேஜ் அவங்க இதுலேயே காலேஜில் படித்ததுனால இன்டர்வியூல மார்க் அள்ளி போட்டான். நம்ம குழந்தை கம்மியாக போட்டிருக்கான். ஆனாலும் அவனுக்கு என்ன செய்யறான்னா மெரிட்டில் மூணாவது ஆள் அவன் போயிடான், ஒன்றும் பண்ண முடியல. கடைசியில் ஜெய், அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், எந்த ஒரு குழந்தைகளும் நீங்கள் ரிட்டன் பேப்பரில் ரிட்டன் பேப்பரில் நல்ல ஹை லெவல் மார்க் வந்துடணும். வந்தாச்சுன்னா இன்டர்வியூல உங்களால் இவங்களை ஒன்றும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அது ஒரு குறைய மார்க் ரேஷியோ வச்சுருப்பான். அதனால் பதினாலாவது நபராக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டது. சம்பளம் தெரியும், ஓரளவு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே வரும். இப்பயும் ஒன்னே கால் லட்ச ரூபா வாங்கினாலும் இந்த ஹெச்ஆர்ஏ இதெல்லாம் கொடுப்பான். அப்போ சனிக்கு எவ்வளோ மரியாதை இருக்குது பார்த்தீங்களா? நீங்களாம் சனி சனி சனின்னு சொல்கிறீங்க. வேற எல்லா ஜாதகத்தையும் வந்து நம்மளுடைய கிளையண்ட்டு எல்லா ஜாதகத்துலையும் சில பேர் வேலை கிடைக்காம திண்டாடிட்டு இருப்பாங்க. எத்தனை தடவை எழுதுனேன், நீங்கள் வந்து என்ன சொன்னா இன்னும் ஒன்றும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்தா எல்லாமே மூணு மூணு பாதத்துக்குள்ளே இருக்கு. இவர்களெல்லாம் பரிதாபத்துக்குரியவர், பரிதாபத்துக்குரியவர். அப்போ நானே பரிதாபத்துக்குரியவர் தான். ஏன்னா எனக்கு மூணாவது அந்த கும்பத்தில் மூணாவது பாதம் சதயம் ஒன்றில் தான் உட்காந்துருக்காரு. நான் வேலை காக்கிற காலத்தில் பட்ட பாடு இப்பயும் இன்னும் பட்டுக்கிட்டு தான் இருக்கு. காரணம் வந்து என்ன சார், யாராவது இன்னைக்கு வருவாங்களா, வந்துடுவாங்களா, இன்னைக்கு எப்படி வந்து என்ன சொல்றேன், நான் வந்து வீட்டையை வந்து வீட்டுக்கு அரிசி வாங்கிட்டு போகிறது அப்படிங்கிற அந்த குசேலர் வாழ்க்கை தான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கேன். காரணம் வந்து என்ன சொன்னேன்னா, இதெல்லாம் நம்முடைய கர்மா, போன பிறப்புடைய கர்மா. எவ்வளவு அற்புதமான விஷயத்தை நம்ம முன்னோர்கள் கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கும்போது, டாக்டர் படிப்பை விட கலெக்டர் படிப்பை விட ஜோதிட படிப்பு மேலானது. ஒரு குரு மட்டும் சரியான குரு அமைந்து விட்டால் என்னால் நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள வந்து என்ன ஒருவனை உருவாக்க முடியும். ஏன்னா அவன் நான் சொல்றதை கேட்கணும். சொல்றதை கேட்கறதுக்கு ஒரே ஒரு ஆள் இருக்கான், என் பையன் கேட்பான். நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள ஜோதிடத்தை சொல்லி கொடுத்துருவேன். அவனுக்கு வறுமை இல்லாத வாழ்வு, செழுமையான வாழ்வு எல்லாத்தையும் இந்த நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள வந்து என்ன சீர்படுத்தி கொடுக்க முடியும். அந்த ஒரு உண்மை தத்துவம் இருக்கிறது. நம்ம இத்தனை வருஷத்துக்கு பிறகு தெரிஞ்சிருக்கோம். நம்ம தெரிஞ்ச பிறகு என்ன சொன்ன, நம்ம சந்ததிக்கு வந்து என்ன சொன்ன நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள முடிச்சு கொடுத்துருவோம், அவ்வளவுதான்.
அழகாக சொல்லிடலாம், அழகாக சொல்ல வச்சிடலாம், என்னென்ன எப்படி வச்சிடலாம், அதெல்லாம் பண்ண முடியும். அதனால் சனி பகவான் எந்த ராசியில் இருந்தாலும் மூணு மூணு முதல் மூணு பாதங்களுக்குள் இருந்தால் தொழில் போராட்டம், நாலு முதல் ஒன்பதுக்குள் இருந்தால் தொழிலில் வெற்றி உறுதி. உங்க ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணி பாருங்க எப்படி இருக்கீங்கன்னு. இதுல ஏதாவது என்ன பிரச்சனைனா ராகு கேதுகள் சம்பந்தப்பட்டால், ராகு கேதுகள் சம்பந்தப்பட்டால், வக்க வக்கர சனியாக இருந்தால், சனி வக்கரமா இருக்கும் இல்லையா, இவர்களுக்கு கொஞ்சம் வந்து பேக் அடிக்கத்தான் செய்யும். அப்ப இது ஒரு அற்புதமான ரகசியம். இந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள், செக் பண்ணி பாருங்க. இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்காயா அப்படின்னா அற்புதமான தீர்வு இருக்கு. அற்புதமான தீர்வு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி வரும்போது, எள் இருக்கு இல்லையா, எள் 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 எப்ப வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நாள். தேய்பிறையில் வருகின்ற சங்கடகர சதுர்த்தியில எள்ளுருண்டை எள்ளுருண்டை அருகம்புல் மாலை விநாயகருக்கு போட்டு எள்ளுருண்டை வந்து என்ன சொன்னா ஒரு பாக்கெட்டு, நல்லா ஸ்திரமான பாக்கெட்டு, ஒரு இருபத்தி ஆறு பேருக்குனாலும் ஒரு உருண்டை கொடுக்கணும். இருபத்தாறு பேருக்கு இருபத்தாறு உருண்டை கொடுக்கணும். அந்த மாதிரி எள்ளுருண்டை வந்து இப்ப தொழிலில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களும், தொழிலுக்கு வந்து என்ன சொன்ன போற நிலைமையில இருக்கிறவங்க, கஷ்டப்படாம எப்படியாச்சும் கிடைச்சிடணும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கிறவங்களும் சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு எள்ளுருண்டை இருபத்தாறு உருண்டை, நல்லா ஸ்திரமான உருண்டை, சின்ன இந்த கோழிக்காய் தண்டியெல்லாம் வாங்கிறாதீங்க, கொஞ்சம் பெருசா இருக்கிறது வாங்க. வாங்கி சங்கடகர சதுர்த்தி என்று சங்கடகர சதுர்த்தி என்று நீங்கள் கொடுத்து வந்தீர்கள் என்று சொன்னால் இந்த கர்மா வந்து தீரும். இதை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுடைய சனி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களுக்குள் இருந்தால் போராட்டம், நாலு முதல் ஒன்பது பாதத்துக்குள் இருந்தால் கொண்டாட்டம் கொண்டாட்டம். எங்க வீட்டில் இருக்கிற மூணு குழந்தைகளுக்கு வந்து நாலுக்கு மேலேயே இருக்கு, அதனால சீக்கிரம் வேலைக்கு போயிட்டாங்க. இது பெருமை அல்ல, ஒரு தகப்பனுடைய சந்தோஷம். ஒரு தகப்பனுக்கு என்ன சந்தோஷம்னா, நம்ம பட்ட கஷ்டம், வேலையில பட்ட கஷ்டம், இன்னைக்கு பட்டுக்கிட்டு இருக்கிற கஷ்டம் நம்ம பிள்ளைகள் படலையே பார்த்தீங்களா, இதுதான் சந்தோஷம் அப்படின்ட்டு இது அற்புதமான பதிவாக இருக்கும். எல்லாரும் பறிச்சுட்டு பாருங்க, குறித்து வச்சுக்கணுங்க. அப்பப்போ ஜோசியம் பார்க்கும்போது மறந்துடும், உடனே வந்து மறந்துடும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா படக்குன்னு அந்த ஞாபகம் வராது. இதெல்லாம் பரிச்சித்து பார்த்து ரொம்ப நிதானமாக ஜாதகம் பார்க்கணும். அதனால தான் நான் ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு ஜாதகம் தான் பார்ப்பேன், நிறைய பார்க்க மாட்டேன். ஏன்னா நிறைய வந்துச்சுன்னு சொல்ல முடியாது, வேண்டான்ட்டுருவேன். அதனால் கண்டிப்பாக சனியின் சொல்லாத ரகசியம் இதுதான். சனி ஒன்று ரெண்டு மூணு பாதத்துக்குள்ளில் இருந்தால் தொழில் பாரோட்டம், நாலு முதல் ஒன்பது பாதத்துக்குள் இருந்தால் பெரிய அள்ளி கொடுக்கின்ற சனியாக இருப்பார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிட அரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.